Fair in May. Uh, Sri Lanka Canada Business Council, I am Priyantha Chandrasekara, President, our Vice President Mister Mohammad Hamid, and Executive Committee member Isaac uh, Mohammed, and our counterpart in Canada, Mister Ilangon. And uh, actually for the schedule, uh, Vice President will explain in Tamil.
இம்முறை யாழ் குடாநாட்டில் கனடா எஜுகேஷன் ஃபேர் மற்றும் கனடா இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரேட் ஃபோரம், கனடிய கல்வி கண் கண்காட்சி மற்றும் யாழ்ப்பாண முதலீட்டு மற்றும் வர்த்தக மகாநாட்டை நாங்கள் செய்வதற்கு மே மாதம் இரண்டு மூன்றாம் தேதிகளில் ஏற்பாடு செய்துள்ளோம். இதனை நாம் இரண்டு நாட்களாக இரண்டு நாட்களாக செய் உடைய ஒரு புரோகிராமாக, ஒரு மகாநாடாக நாம் செய்வதற்கு இம்முறை தீர்மானித்திருக்கின்றோம். முதல் நாளில் கனடா வர்த்தக கண்காட்சியும் மற்றும் யாழ்ப்பாண வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலாளர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் ஒன்றும், Jaffna job fair for potential employers. இதன் நோக்கமானது, கனடா வர்த்தக கண்காட்சியானது அன்று சாயந்தரம் வலம்பூரி ஹோட்டலில் நாங்கள் நடத்துவதற்கு சகல ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருக்கின்றோம். இத இதற்கு பிரதம அதிதியாக மாண்புமிகு பிரதமரை அழைப்பதற்கு சகல ஏற்பாடுகளும் செய்து எமது வர்த்தக எங்களோட பிஸ்னஸ் கவுன்சில் வர்த்தக சம்மேளனம் சகல ஏற்பாடுகளையும் செய்து இருக்கிறார்கள். இதன் நோக்கம் கனடா மற்றும் பிற சந்தைகளுக்கான மாணவர்களை பணியமர்த்துதல், இலங்கை கனடிய கல்வியை இலங்கையில் கனடிய கல்வியை வழங்குதல் மற்றும் தொழில் தொழில் பயிற்சி மற்றும் தொழிற்திறன் மேம்பாட்டை அபிவிருத்தி செய்தல், மற்ற மற்றது கனடா கல்வி மற்றும் திறன் பயிற்சி உரிமையாளர்களுக்கான உரிமையாளர்களை ஊக்குவித்தல். அதை ஆங்கிலத்தில் சொல்வதானால் placement of students for Canada and other markets, delivering Canadian education in Sri Lanka, to establish vocational training and skills development for, for students and youth, to promote Canada education and skills training franchises, மற்றது training and development skill for migration and job placement. இதுதான் இந்த கனடா கல்வி கண்காட்சியின் முக்கிய நோக்கங்கள். அதனை அடுத்து நாங்கள் இரண்டு நாட்களாக, அதாவது மே மாதம் இரண்டாம் தேதி மூன்றாம் தேதிகளில் ஜப் Jaffna job fair and career guidance, யாழ்ப்பாண வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலாளர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் ஒன்றை ஏற்பாடு செய்திருக்க ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இதன் முக்கிய நோக்கங்கள் to find potential candidates of private companies, exhibitors from the northern region, அதாவது தனியார் நிறுவனங்களுக்காக சாத்தியமான வேலை வாய்ப்பாளர்கள் கண்டறியப்படுவதும், வடக்கு பிராந்தியத்தை சேர்ந்த கண்காட்சியாளர் கண்காட்சியாளர்கள் இவ்வாறான ஒரு ஒரு மகாநாட்டில் கலந்து கொண்டு அதில் பெறக்கூடிய சகல அட்வான்டேஜையும் எடு எடுக்கிறது தான் இதில் முக்கியமான நோக்கத்தில் உண்டு. இரண்டாவது, to provide employment opportunities opportunities for unemployed youth. வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குதல். இது ஒரு முக்கியமான ஒரு ஒரு விடயம், விசேஷமாக வட மாகாணத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு. மூன்றாவது, ப்ரொவைட் இன்டர்ன் மற்றது training opportunities, skills development opportunities. பல நூற்று கணக்கான இளைஞர்கள் யூனிவர்சிட்டிஸ், அதாவது சர்வதேச கலாசாலைகளில் அவங்க அந்த பட்டம் பெற்றும் வேலை இல்லாமல் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம், மற்ற இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராமை நாங்கள் கொடுப்பதுதான் எங்களோட இந்த ஜாப் ஃபேர், அதாவது கரியர் ஜாப் கைடன்ஸ்லேயும் ஜாப் ஃபேர்லேயும் முக்கிய நோக்கங்கள். முதல் நாளில் நாம் ஒரு ஜஃப்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஃபோரம் என்ற ஒரு மகாநாட்டையும் வர்த்தக மகாநாட்டை நாங்கள் செய்வதற்கான சகல ஏற்பாடும் செய்திருக்கின்றோம். அதில் குறிப்பாக நான்கு துறைகளை நாங்கள் நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். முதலாவது கல்வி, தொழில்நுட்பம், நிதி சேவை மற்றும் தொடக்க நிறுவனங்கள். ஆங்கிலத்தில் சொல்வதானால் education, technology, financial services and start ups. ஒரு ஆண்டர்பிரினியர்ஷிப் ஒரு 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 வான ஒரு ஒரு சம்மேளன ஒரு ஆட்களை கூ கொண்டு கொண்டு வருவதற்கான முக்கியமான ஒரு துறை தான் இது. மற்றது இரண்டாவது அக்ரிகல்ச்சர் அண்ட் அக்வாகல்ச்சர் செக்டர், விவசாயம் மற்றும் மீன் வளர்ப்பு துறைகள். மூன்றாவது டூரிசம் அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி செக்டர்ஸ், சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் துறை. நான்காவது எஸ்எம்இ அண்ட் லாஜிஸ்டிக் செக்டர்ஸ், அதாவது சிறிய ஸ்மால் அண்ட் மீடியம் ஸ்கேல் என்டர்பிரைசஸும் மற்றது லாஜிஸ்டிக் சர்வீசஸும். இது நான்கு இந்த நான்கு துறைகளை நாங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃபோரம், அதாவது முதலீட்டு மற்றும் வர்த்தக கண் வர்த்தக மகாநாட்டில் மிகவும் விரிவாக கலந்து கலந்து ஆலோசித்து அதற்குரிய ஃபியூச்சர் பிளான்ஸ் அதை நாங்கள் நிறுவி எவ்வாறு வெளிநாடுகளிலிருந்து யாழ் குடாநாட்டுக்கும் மற்றும் மற்றும் வட மாகாணங்களுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடுகளை கொண்டு வரலாம் என்ற ஒரு முயற்சியை தான் இது. ஏற்கனவே இலங்கை பிஓஐ போர்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் முதலீட்டு சபை, இலங்கை முதலீட்டு சபை மூன்று ஜோன்ஸ், மூன்று இண்டஸ்ட்ரியல் ஜோன்ஸ் இந்த இந்த பகுதியில் நிறுவியிருக்கிறார்கள். ஒன்று கேகேஎஸ், மற்றது பரந்தன், மற்றது மாங்குளம். ஆகவே இந்த மூன்று ஜோன்களுக்கும் தேவையான டெவலப்மெண்ட் ஜோன்களுக்கும் இண்டஸ்ட்ரியல் ஜோன்களுக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வருவதுதான் எங்களோட முக்கியமான நோக்கம். இரண்டாவது நாளில் மிகவும் முக்கியமாக நாங்கள் தொழில்நுட்ப அமர்வுகள் நான்கு அமர்வுகளை இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட துறைகளில் செய்வதற்கு சகல முயற்சிகளையும் எம எமது எம்மோடு கைகோர்த்து பல நிறுவனங்கள், அது அரசாங்க நிறுவனங்களாக இருக்கலாம், E D B, B O I, agriculture department, aquaculture department மற்றும் ஏனைய tourism board, provincial council, government agent, மற்றது மாண்புமிகு கவர்னர் அவர்களுடைய ஆஃபீஸ் எல்லாத்தோடையும் சேர்ந்து நாங்கள் இந்த தொழில்நுட்ப அமர்வுகள் நான்கை இரண்டாவது நாள் செய்வதற்கு சகல ஏற்பாடும் வலம்பூரி ஹோட்டலில் தற்போது இடம்பெற்று வருகின்றது. இதில் அந்தந்த துறை சார்ந்த எக்ஸ்பர்ட்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் இதில் வந்து கலந்துரையாடி இந்த துறைகளில் எவ்வாறான முயற்சிகள் மற்றும் முதலீடுகளை கொண்டு வரலாம் என்ற ஒரு பிளான் ஒன்றை நாங்கள் வடிவமைத்து வெளிநாடுகளில் இருந்து, குறிப்பாக கனடாவில் இருந்து கொண்டு வரக்கூடிய முதலீடுகளை கொண்டு வருவதற்கு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்களை கொண்டு வருவதற்கு சகல ஏற்பாடும் சகல ஏற்பாடும் செய்து கொண்டு இருக்கின்றோம் எமது இலங்கை கனடா வர்த்தக சம்மேளனத்தினால். ஆகவே மிகவும் தாழ்மையுடன் நாங்கள் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், மீடியாவால் இந்த நற்செய்தியை இந்த யாழ்ப்பாணத்திலும் யாழ்ப்பாண குடாநாட்டிலும் பிற இடங்களுக்கும் இந்த நற்செய்தியை கொண்டு போய் எமது நோக்கங்களை முழுதாக அவங்களுக்கு தெரியப்படுத்தி எம்முடன் கைகோர்த்து குடாநாட்டுக்கும் மற்றும் இதர மாகாண இதர வடமாகாணத்தில் இருக்கின்ற மாவட்டங்களுக்கும் அவசியமான அத்தியாவசியமான முதலீடுகளை கொண்டு வர கொண்டு வருவதற்கு உங்களால் ஆன சகல முயற்சிகளையும் ஒத்துழைப்பையும் ஒத்துழைப்பையும் தருமாறு மிகவும் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். நல்லதொரு கேள்வி உண்மையிலேயே. அது ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோள் தான் இந்த மகாநாட்டிலே நாங்கள் எடுக்கின்ற ஒரு முயற்சி. குறிப்பாக இவ்வாறு தகுதி வாய்ந்த மாணவர்கள் பிற நாடுகளில் சென்று அவர்களுடைய கல்வியை மிகவும் திறமாக முடித்துவிட்டு நாடு திரும்பும் போது அவங்களுக்கு ஸ்டார்ட் அப்ஸ், அதாவது அவங்களாலேயே ஒரு தொழில் முயற்சியை உருவாக்கி செய்யக்கூடிய அனைத்து வசதிகளையும், முதலாவது அவங்களுக்கு ஃபைனான்சியல் சப்போர்ட் தேவை, ரைட்? இரண்டாவது அதுக்கு தேவையான மென்டரிங்ஷிப், மூன்றாவது ஒரு லீகல் ஒரு மென் ஒரு அட்வைஸ். இப்போ இந்த இவ்வகையா இவ்வாறான சகல ஒரு புதிதாக ஒரு ஒரு பிஸ் பிஸ்னஸ் ஒன்று இல்லாட்டி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு ஸ்டார்ட் அப் கொண்ட அறிமுகப்படுத்துவதற்கு தேவையான சகல உதவிகளையும் எமது எமது வர்த்தக சமூகம் செய்வதற்கு முன் வந்துள்ளது. மற்றும் நாங்கள் கொழும்பில் இருக்கின்ற மற்றும் பிற நாடுகளில் இருக்கின்ற பெரிய நிறுவனங்கள் இருக்கின்றார்கள், பப்ளிக் கார்பரேட்ஸ், அவங்களோடையும் நாங்கள் கதைத்து அவங்களையும் இந்த மகாநாட்டுக்கு கொண்டு வந்து அங்கே இருக்கின்ற ஜாப்ஸ், அவங்க எத்தனையோ கம்பெனிஸ் இருக்கிறாங்க கொழும்புல மற்றும் இதர இடங்களில். அப்போ அந்த அவங்களுக்கு நாங்கள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று கொடுக்குறோம். இங்கே வேலை வாய்ப்பற்ற இளைஞர் இளைஞர் யுவதிகளுக்கு அவங்களோட கம்பெனிஸில் ஜாப் ஃபேர் ஒன்று இங்கே நடத்தி தகுந்தாக்களை அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த ஜாப் பிளேஸ்மெண்ட்டை செய்கிறது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. மற்றும் இலங்கை வர்த்தக சம்மேளனம், சிலான் சேம்பர் ஆஃப் காமர்ஸ், அதால் அதில் கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் கம்பெனிஸ் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு கீழே நாங்கள் இயங்குறபடியால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் இந்த வடகிழக்கு மா குறிப்பாக வட மாகாண இளைஞர்களுக்கு நாங்கள் கொண்டு வரலாம் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
வடபகுதியில் இவ்வாறான.
முதலீடுகளை வடபகுதியிலேயே
எங்களோட counterpart Canada Sri Lanka business convention அவங்க ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு ப்ரொபோசல் ஒன்று கொடுத்துருக்கிறாங்க. கேகேஎஸில் முந்நூற்றி முந்நூற்றி அறுபது ஏக்கர் நிலத்தை எடுத்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஜோன் ஒன்று செய்கிறதுக்கு, அந்த இண்டஸ்ட்ரியல் ஜோன் மூலம் அஹ், அவசியமான இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடுகளை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கின்றது.
Three hundred sixty acres.
எமது சம்மேளனமும் அதற்குரிய சகல சப்போர்ட் எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஸ்பெஷலி இந்த ஃபெசிலிட்டேஷன் கவர்மெண்ட்டில் கொடுக்க முடியுமான ஃபெசிலிட்டேஷன்கள் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மற்றது இப்போ வடபகுதி எடுத்தால் அஹ், இந்தியாவிலிருந்து ஏற்கனவே இரண்டு ஏர்கிராஃப்ட், ஸ்பெஷலி இந்த இது ஹாஸ்பிட்டாலிட்டி செக்டர், டூரிசம் செக்டரில் ஒரு பூம் ஒன்று இருக்குது. அப்போ எங்களோட முயற்சி என்னென்றால் இங்கே வடபகுதியில் நாங்கள் அஹ், அந்த முதலீடுகள் மட்டுமல்ல, அஹ், அந்த முதலீடுகளை கொண்டு வரப்போக்குள்ள இளைஞர் யுவ யுவதிகளையும் அவங்களுக்கு அஹ், தகுந்த அளவில் அவங்களோட ஸ்கில்ஸ், அவங்களோட அஹ், அஹ், தொழில் பயிற்சியை கொடுத்து அவங்களோட அந்த ஸ்கில்ஸுக்கு தே அவங்களோட ஸ்கில்ஸையும் நாங்கள் அந்த தகுந்த அளவில் இன்க்ரீஸ் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரது தான்.
கேகேஎஸ் மாதிரி ஏற்கனவே ஒரு காணியை.
இல்லை, கேகேஎஸ் வந்து ஒரு ஒரு பெரிய இடம், அதில் முந்நூற்றி அறுபது ஏக்கர் எடுத்து ஒரு ப்ரைவேட் ஜோன் ஒன்று தான் இவங்க கொண்டு வராங்க. அப்போ அந்த முயற்சியை நாங்கள் ஏற்கனவே எடுத்திருக்கிறோம். இப்போ அரசாங்கம் எந்த ஒரு அஹ், தொழில் அஹ், பேட்டையில் கொண்டாந்தாலும் ப்ரைவேட் செக்டர்ஸ் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ண வேணும், முதலீடு பண்ண வேணும். ஆகவே நாங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதுக்குரிய வ- வசதி வாய்ப்புகள் இருந்தால்தான் அஹ், வெளிநாட்டிலிருந்து இன் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரலாம்.
Our technical session.